அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம குடும்பம் ஒரு கதம்பம், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கதம்ப மாலை அப்படின்னா பல வகையான மலர்களை கோர்த்து கட்டக்கூடியதுக்கு பேர் தான் கதம்பம். ஒரு முல்லை சரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் முல்லைப்பூ மட்டும்தான் கட்டுவோம். மல்லி சரத்தில் மல்லி மட்டும்தான் இருக்கும். ஒரு சாமந்தி பூ மாலை கட்டினோம்னா சாமந்தி பூக்கள் தான் இருக்கும். ஆனால் கதம்ப மாலையில் நமக்கு விருப்பமான மலர்களை கலந்து கட்டிக்கலாம். அப்படி அந்த கதம்ப மாலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு தன்மையில் இருக்கும். ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு நிறத்தில் இருக்கும். ஒவ்வொரு பூவும் ஒரு ஒரு வாசத்தில் இருக்கும். நம்ம யாருமே மல்லிப்பூ ஏன் வெள்ளையாக இருக்குது, ஏன் இந்த வாசனை வருது, சாமந்தி பூ ஏன் மஞ்சளாக இருக்குது, எதுக்கு இதில் இந்த வாசனை வருதுன்னு கேள்வி கேட்க மாட்டோம். ஏனென்றால் அது இறைவனின் படைப்பு அப்படின்னு ஏற்றுப்போம். அதை அப்படியே ஏற்றுக்கிற நம்மளால் மனிதர்களை அப்படியே ஏற்றுக்க முடியறது கிடையாது. அடடா, உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் எல்லாமே ஒரே மாதிரி இறைவன் படைக்கலையே. எல்லாருக்குமே விருப்பு வெறுப்பு வேறுபடும். சிலருக்கு சில விஷயம் மைனஸாக இருக்கும், அதே விஷயம் சிலருக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். எல்லாருமே தனித்துவமான ஆன்மாக்கள். இப்படி நினச்சா எந்த குடும்பத்திலையுமே பிரச்சனைன்றதே கிடையாது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? நமக்கு பிடிச்சது போல தான் மற்ற மனிதர்களும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து, அப்படி அவங்க இல்லைன்னா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், சண்டை போடுறோம், கலவரம் பண்ணுறோம். ஒரு ஊரில் ஒரு மேடை பேச்சாளர் இருக்கார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஊர் ஊராக போய் பெண் விடுதலை, பெண் சுதந்திரம், பெண் முன்னேற்றம் இதை பற்றி பேசுவார். அவங்க வீட்டுக்கு போனால் அவங்களோட மனைவியை ஒரு மனுஷியாக கூட அவர் நடத்த மாட்டார். அவங்க மனைவி என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு ரொம்ப களைப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லைனா கூட அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்கள சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டாங்க, யாரும் யார் கூடயும் பேசிக்க மாட்டாங்க. இப்போ இந்த மேடை பேச்சாளர் மாதிரி நீங்கள் என்னதான் வெளியே தன்னை உயர்ந்தவன் நல்லவன் அப்படின்னு காமிச்சிக்கிட்டாலும் நீங்கள் எப்படி உங்களுடைய குடும்பத்தில் இருக்க மனிதர்களை நடத்துறீங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், உங்களை படைச்சவனுக்கு தெரியும். அப்போ வாழ்க்கையில் நம்ம நல்ல மனிதர்கள் போல காமிச்சிக்கிறதுலையோ நடிக்கிறதுலையோ சந்தோஷம் கிடையாது. உண்மையான ஆனந்தம் என்பது உண்மையாகவே நம்மளுடைய தன்மை எப்படி இருக்குது அதில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு கணவனாகவோ மனைவியாகவோ இருந்து உங்கள் லைஃப் பார்ட்னரை ஒரு உயிராக கூட மதிக்காமல் அடிமையாக நடத்தும்போது நீங்கள் இந்த சமுதாயத்தில் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கலாம், கோடி கோடியாக சம்பாதிக்கலாம், ஒன்றுக்கு பத்து வீடு வச்சிருக்கலாம், ஒன்றுக்கு பத்து கார் வச்சிருக்கலாம், நீங்கள் ரோட்டில் நடந்து போனாலே ஒரு நூறு பேர் சல்யூட் அடிக்கலாம், இப்படி பெயர் புகழ் அந்தஸ்து எவ்வளோ வேணா இருக்கலாம். ஆனால் இது எல்லாமே உங்களை படைச்ச அந்த மாபெரும் சக்திக்கு தூசுக்கு சமம்.
ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் திருமணம் நடக்குது. தான் வீட்டுக்கு வர ஒரு மருமகளையோ மருமகனையோ அந்த மாமனாரும் மாமியாரும் தன் குடும்பத்தில் ஒரு உயிராக நினச்சா எந்த ப்ராப்ளமுமே வராது. பட் அந்த பெருந்தன்மையான பேரன்பு யாருக்குமே இருக்கிறது கிடையாது. எல்லா குடும்ப பிரச்சனைக்கும் ஆணிவேர் என்ன தெரியுமா? குழந்தை வளர்ப்பு முறை. ஒரு குழந்தை தன் ஏழு வயது வரை தன்னுடைய ஆழ் மனசுல என்ன பதிவுகளை ஆழமா நம்பிக்கிட்டு இருக்கோ அதன் அடிப்படையில தான் அதனுடைய வாழ்க்கையில சூழ்நிலைகளை அது திரும்ப திரும்ப அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும். சில குழந்தைகள் மட்டும்தான் அப்பா அம்மா இல்லாமல் ஹாஸ்டலில் வளரும், இல்லை ஆயா தாத்தா வீட்டில் வளரும். ஆனால் பெரும்பான்மையான குழந்தைகள் அப்பா அம்மா கூட தான் ஏழு வயசு வரைக்கும் இருக்காங்க. ஒரு பெற்றோர் பேரன்போடு தெய்வீக குணங்களோடு இருக்கிற வீட்டில் வளரக்கூடிய ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, அது மேன்மையான தெய்வீகமான ஆன்மாவாக தான் வளரும். எல்லாருக்குமே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இது என்னுடைய ரத்தம், இது என்னுடைய சொந்தம், இது என்னுடைய பந்தம். இதில் தான் அதிகமான மக்கள் பின்னி பிணைஞ்சு சிக்கி மாட்டி தவிக்கிறாங்க. உங்கள் வாழ்க்கை மாறணும்னா இந்த கான்செப்ட்லேருந்து நீங்கள் வெளியே வரணும். இந்த உலகத்தில் ஒரு நல்ல செயலை யார் செஞ்சாலும் சரி, அது உங்கள் அப்பா அம்மாவோ, கணவன் மனைவியாவோ, மாமியார் மாமனாராவோ, உங்கள் குழந்தையாவோ, இல்லை பக்கத்து வீட்டு குழந்தையாகவோ, உங்கள் துரோகியாக இருந்தாலும் சரி, உங்கள் எதிரியாக இருந்தாலும் சரி, இப்படி யார் அந்த நல்ல செயலை செய்தாலும் அது நல்ல செயலாக தான் இருக்கும், நல்ல விஷயமாக தான் இருக்கும். இதுவே ஒரு கெட்ட செயல், ஒரு கீழ்த்தரமான செயல், அது உங்கள் அப்பா அம்மாவோ, கணவன் மனைவியோ, குழந்தைகளோ, இப்படி உலகத்தில் யார் செஞ்சாலும் அது கெட்ட செயல்தான். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? என் ரத்த சொந்தம், இது என்னுடைய பந்தம், இப்படி என்னை சேர்ந்தவங்க யார் செஞ்சாலும் அது நூறு சதவீதம் சரி, இந்த உலகத்தில் இருக்க மற்றவங்க என்ன செஞ்சாலும் அது நூறு சதவீதம் தவறு, இப்படி போர்க்கொடியை தூக்கிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம். உங்கள் லாஜிக் படி பார்த்தா ஒரு வீட்டில் இருக்கிறதுனால ஒரு குடும்பம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த ஒரே கூரையின் கீழ் வாழக்கூடிய அத்தனை உயிர்களும் ஒரே குடும்பம்தான். இந்த விழிப்புணர்வு தான் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தேவையான ஒன்று. இதுதான் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தேவையான அடிப்படையான ஆன்மீக கல்வி. இப்படி ரத்த சொந்தத்திலையும் பந்தத்திலையும் சிக்கி தவிப்பதுக்கு பெயர் தான் பற்று. இந்த அறியாமையிலிருந்து வெளியே வர்றதுக்கு பேர் தான் பற்றற்ற நிலை. நாம என்ன நினச்சிக்கிறோம்? கல்யாணம் பண்ணாலே அது ஒரு பற்று, குடும்பத்தை விட்டு ஓடி போகிறது தான் ஒரு பற்றற்ற நிலை இப்படின்னு தப்பாக நினச்சிக்கிறோம். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையே ஒரே குடும்பமாக, சொந்தமாக, உறவாக பார்க்கும்போது எதுலேயுமே நாம் சிக்கிக்க மாட்டோம். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் மீதும் காதல் வயப்படுவது, அன்பை பொழிவதே பற்றற்ற நிலை. உங்கள் குடும்பத்தில் யாரோ ஒரு உறவு உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்த முன் வைக்கிறாங்க. அது உங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் ஒரு நாலு பேருக்கு நன்மை தருமான்னு பாருங்க. அது நல்ல செயலான்னு பாருங்க. அப்படி நல்ல விளைவை தரும்னா அதை செய்யுங்க.
அப்படி இல்லாமல் அவங்க முன் வைக்கக்கூடிய அந்த கோரிக்கை, அந்த நிபந்தனை உங்களை கஷ்டப்படுத்துகிற நோக்கத்தில் இருக்குது, அதனால் உங்களுக்கும் பயன் கிடையாது, இந்த உலகத்துக்கும் பயன் கிடையாது அப்படின்னா அந்த உறவு எந்த உறவாக இருந்தாலும் தைரியமாக நோ சொல்லுங்க, முடியாதுன்னு சொல்லுங்க. நீங்கள் ஆணோ பெண்ணோ குடும்பத்தில் உள்ள கதாபாத்திரம் அதுக்கு வேல்யூ தரக்கூடாது. அவங்களுடைய ஆன்மாவின் தன்மை என்னவா இருக்கோ அதை பாருங்க. உங்கள் கனவுக்கும் லட்சியத்திற்கும் தடை சொல்லி உங்களை தடுத்து நிறுத்தக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேணால் அது பிரச்சனையாக இருக்கலாம், ஆனால் உங்களை படைச்ச அந்த சக்திக்கு தூசியை விட சின்னது தான். உங்களை காயப்படுத்தக்கூடியது உங்கள் கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், மாமனாராக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், எந்த ஒரு உறவாக கூட இருக்கலாம். அவங்க அறியாமையால் செய்கிறாங்க, அவங்க அறியாமையில் சிக்கி தவிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அறியாமையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்ட வேண்டும், கருணை காட்ட வேண்டும். அவங்கள வெறுத்து ஒதுக்கக்கூடாது, அன்பு காட்டணும். அதே சமயம் எதிர்த்து நின்று சண்டை போடக்கூடாது. ஏன்னா அறியாமையில் இருந்துக்கிட்டு உங்களை குறை சொல்லக்கூடிய அந்த நாலு பேருக்காக உங்கள் வாழ்க்கையை, பொக்கிஷமான உங்களுடைய காலத்தை நீங்கள் அடமானம் வைக்கக்கூடாது. இந்த உலகத்தில் யாரையும் திருத்துறதுக்காக நீங்கள் பிறக்கலை. பிரபஞ்ச சக்தி யாரை எப்படி வச்சு செய்யணுமோ அப்படி செஞ்சிரும். என்ன பாடத்தை அவங்களுக்கு சொல்லி தரணுமோ ஒரு சூழ்நிலை மூலயமா அவங்களுக்கு அந்த பாடத்தை புகட்டிடும். வாழ்க்கையில் ஒரு டைம் பண்ணால் அது மிஸ்டேக், திரும்ப திரும்ப அதே தப்பை பண்ணால் அறியாமை. யாரோ ஒருத்தவங்க நீ செய்யறது தப்புப்பா அப்படின்னு சுட்டி காட்டியும் அதை திருத்திக்காம திரும்ப திரும்ப செஞ்சா அதுக்கு பெயர் கொழுப்பு, ஆணவம். ஒரு டைம் செய்யக்கூடிய மிஸ்டேக்குக்கு மன்னிப்பு இருக்கு, திரும்ப திரும்ப அறியாமை மூலமாக செய்யக்கூடிய தப்புக்கு வழி இருக்கு. ஆனால் ஒரு ஆன்மா தான் செய்வது தவறு என்றே தெரிஞ்சும் ஆணவமாக செயல்பட்டுச்சுன்னா அதுக்கு எந்த பிறவியிலும் மன்னிப்பு கிடையாது. கணவன் மனைவி அப்படின்ற ஒரு பந்தம் அற்புதமான பந்தம். எல்லா உறவுக்கும் ஆணி வேற என்னது? கணவன் மனைவி தான். கணவன் மனைவி எதிரெதிர் துருவமா இருக்கலாம், எலியும் புனையுமா கூட இருக்கலாம். ஆனா ரெண்டு பேருமே மேன்மையான ஆன்மாவா இருக்கணும். அதாவது இந்த புற உலகத்துல அவங்களுடைய விருப்பு வெறுப்பு வேற வேற மாதிரி இருந்தாலும் ரெண்டு பேருடைய ஆன்மா நோக்கம் எப்படி இருக்கணும்? ஒற்றுமையா இருக்கணும். கணவனுக்கு பிடிச்ச விஷயம் மனைவிக்கு பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. மனைவிக்கு பிடிச்ச விஷயம் கணவனுக்கு பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கணவனுக்கு சில விஷயத்துக்கு எஸ் சொல்ற உரிமை இருக்கு, சில விஷயத்துக்கு நோ சொல்ற சுதந்திரம் இருக்கு. அதே சுதந்திரமும் உரிமையும் மனைவிக்கும் இருக்கு. அடுத்த ஆன்மாவை அவங்க நிறை குறையோடு விருப்பு வெறுப்போடு மனப்பூர்வமா ஏத்துக்கணும். அதுக்கு பெயர் தான் சரிபாதி. உங்க லைஃப் பார்ட்னரோட வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படணும். ஏதோ காரணத்துக்காக சில சறுக்கல்களை அவங்க வாழ்க்கையில சந்திக்கும் போது நான் இருக்கேன் அப்படின்னு பின்னாடி பக்கபலமா இருக்கணும். என்னுடைய லைஃப் பார்ட்னரோட சந்தோஷமான பக்கத்துல மட்டும் நான் இருப்பேன், அவங்களுடைய ஆனந்தத்தை மட்டும் நான் ஷேர் பண்ணிப்பேன், அவங்க சம்பாதிக்கிற பணத்துல மட்டும் நான் ஷேர் வாங்கிப்பேன். ஆனால் அவங்க வாழ்க்கையில கஷ்டப்படும் போது நான் ஓடி வந்துடுவேன். இதுக்கு பெயர் சரிபாதி கிடையாது.
அப்போ உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு சரி நிகர் பாதியா அவங்க வளர்ச்சியிலும் அவங்களுடைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் எப்போ நீங்கள் துணை இருப்பீங்க? இது எப்போ சாத்தியம்? திருமண பந்தத்தில் இணையக்கூடிய ரெண்டு ஆன்மாவும் ஆணவம் இல்லாமல் அன்பால் நிறையும் போது தான் இது சாத்தியம். இப்படி அன்பான மேன்மையான ஆன்மாவா ஒரு கணவனும் மனைவியும் இருக்கும்போது அந்த வீட்டில் வளரக்கூடிய குழந்தை எப்படி வளரும்? ஒரு மேன்மையான ஆன்மாவா தான் வளரும். அந்த குழந்தை நல்ல விஷயம் உலகத்துல யார் செஞ்சாலும் பாராட்டும், உற்சாகப்படுத்தும். அடுத்தவங்க வெற்றியை பார்த்து எப்பவுமே அந்த குழந்தை பொறாமப்படாது, யாரையுமே தன்னோட போட்டியா நினைக்காது. அந்த குழந்தை யாரோட கண்ணீருக்கும் காரணமா இருக்காது, யாரையுமே காயப்படுத்தாது. இதே தன்மையில வளரக்கூடிய அந்த குழந்தை வருங்காலத்துல கண்டிப்பா ஒரு மேன்மையான கணவனாகவோ மனைவியாகவோ நிச்சயமா இருப்பான். மேன்மையான அப்பா அம்மாவா கண்டிப்பா இருக்கும். நீங்க உங்க குழந்தைக்கு கோடி கோடியா பணம் சேர்த்து வைக்கிறதோ பல ப்ராப்பர்ட்டியை அது பேர்ல எழுதி வைக்கிறதோ உண்மையான சொத்து சேர்க்கறது கிடையாது. ஒரு குழந்தைக்கு நல்ல அப்பா அம்மாவா நீங்க சேர்த்து வைக்க வேண்டிய சொத்து என்ன தெரியுமா? அந்த குழந்தைய நல்ல மேன்மையான ஆன்மாவா வளர்க்க உதவி செய்யறது தான். அந்த சூழ்நிலையை நீங்க அமைச்சு தர்றது தான். ஒரு நல்ல குடும்பம் என்பது ஒருவரின் வளர்ச்சிக்கு மற்றொரு நபர் உறுதுணையா பக்கபலமா இருந்து எல்லாரும் சேர்ந்து ஆனந்தமா கொண்டாட்டமா வயிறு குலுங்க சிரிச்சு வாழறதுக்கு பேர் தான் குடும்பம். எப்பவுமே அடுத்தவரை தாழ்த்தி கஷ்டப்படுத்தி சண்டை சச்சரவா இருக்கிறதுக்கு பேர், அதுக்கு பெயர் குடும்பம் கிடையாது, அதுக்கு பெயர் நரகம். வாழ்க்கையில நீங்க சொத்து சேர்க்கறதும் பணம் சேர்க்கறதும் முக்கியம்தான். ஆனா அது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒரு நல்ல ஆன்மாவா நீங்க இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களின் முயற்சி உங்களின் ஆன்மாவை மேன்மைப்படுத்துவதாக, உங்களின் அறியாமையை போக்குவதாக இருந்ததுன்னா நீங்க வாழ்க்கையில எதையும் தேடி ஓடணும்னு அவசியம் இல்லை. எல்லா நல்ல விஷயமும் மேன்மையான விஷயமும் உங்களை தேடி ஓடி வரும். காலங்காலமா குடும்ப பிரச்சனையில சிக்கி தவிக்கும் போது எங்க பார்த்தாலும் கணவன் மனைவி பிரச்சனை, மாமியார் மருமகள் சண்டை, நாத்தனார் கொடுமை, இப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த பிறவியினுடைய நோக்கத்தை மறந்துடுவீங்க. இதுக்கு பெயர் தான் மாயை. இந்த மாயையிலிருந்து விடுதலை வேண்டும். இப்படி இந்த மாயையில சிக்கிக்கிட்டு இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தை உணருவதற்கோ தன்னை உணருவதற்கோ செல்ஃப் ரியலைசேஷன் சரணாகதி நிலைக்கோ உங்களுக்கு எப்படி நேரம் இருக்கும் சொல்லுங்க? வாழ்க்கையில ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் என்ன வேணும்? ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் நோக்கம் இருக்க வேண்டும், உயரிய நோக்கம் வேண்டும். அந்த நோக்கத்தை நோக்கி பயணிக்க ஒழுக்கம் வேண்டும், உடல் ஆரோக்கியம் வேண்டும், மன ஆரோக்கியம் வேண்டும், நிம்மதியான மனநிலைக்கு அன்பான குடும்பம் வேண்டும். அந்த குடும்பத்தை சந்தோஷமா பார்த்துக்கிற ஒரு கருவி தான் பணம். பணமே வாழ்க்கை கிடையாது. அந்த பணத்தை சம்பாதிக்கும் கலையை நீங்க கத்துக்கணும். இது எல்லாத்துக்கும் இந்த உலகம் மாற வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. நீங்க மாறினா போதும், உலகம் தானாவே மாறும். உங்க வளர்ச்சியின் மீது மட்டும் உங்க கவனம் இருக்கட்டும். உங்களை வலிமைப்படுத்துங்க, உங்களை ஆழப்படுத்துங்க, உங்கள் திறமையை நீங்க வளர்த்துக்கங்க.
இப்படி உங்களை அணு அணுவா ரசித்து செதுக்கி வாழும்போது, இந்த வாழ்க்கை பயணத்தை நீங்கள் ஆனந்தமாக ரசித்து கொண்டாடும் போது ஒரு கட்டத்தில் வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சது எதுவோ, அவசியமானது எதுவோ, நல்லது எதுவோ அது மட்டும்தான் உங்கள் லைஃப்பில் இருக்கும். மற்றது எல்லாமே மாயமாக மறைஞ்சிட்ருக்கும். என் அன்பு உறவுகளே, நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு உயிரையோ ஆன்மாவையோ உங்களுடைய எண்ணம், சொல், செயல், உணர்வு எது மூலமாகவும் காயப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, அவமானப்படுத்தி, கண்ணீர் சிந்த வச்சு வேதனைப்படுத்தினால் அந்த வேதனையும் கஷ்டமும் நூறு மடங்கு உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஒரு ஆன்மா உங்க செயலால கண்ணீர் விட்டு கதறும் ஒவ்வொரு முறையும் மிகப்பெரிய கர்ம பதிவு உங்களுக்கு உண்டாகும். அது உங்களை மட்டும் இல்லை, உங்க குலத்தையே நாசம் செய்துவிடும். இதுவே உங்களை நினைச்சு ஒரு ஆன்மா அன்பா நன்றியோட சந்தோஷப்படுது அப்படின்னா, அதாவது உங்கள் எண்ணம், சொல், செயல், உணர்வுகள் இது எப்பவுமே தெய்வீக தன்மையோட இருக்கு. அதன் மூலம் மற்ற ஆன்மாவானது ஆனந்தமா இருக்குன்னா அதுவும் நூறு மடங்கு உங்க வாழ்க்கையில் திரும்ப கிடைக்கும். இது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஒட்டுமொத்த குலத்திற்கே பலம் சேர்க்கும். என் அன்பு உறவுகளே, நீங்க அடுத்தவர்களுக்கு நல்லது செய்யாட்டியும் பரவாயில்ல, அடுத்தவருடைய வேதனையான கண்ணீருக்கு காரணமா இல்லாம இருங்க. இதுதான் பிரபஞ்சத்திற்கு நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி, மிகப்பெரிய நன்றி, மிகப்பெரிய விழிப்புணர்வு. சேர்ந்து வாழ்வதற்கும் வளர்வதற்குமே குடும்பம், சேர்ந்து வீழ்வதற்கும் அழிவதற்கும் கிடையாது என கோடான கோடி நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆன்ம தோழி அன்பிற்கினியாள்.